அம்மா, அப்பா, பாட்டியின் அன்பான வளர்ப்பில் நானும் அண்ணனும் தங்கையும் பள்ளி செல்லும் பிள்ளைகள் ஆனோம். எல்லா பெற்றோர்களுக்கும் உள்ளது போல் தங்கள் பிள்ளைகளை நன்கு படிக்க வைத்து பெரிய ஆட்களாக வரச் செய்துவிட வேண்டும் என்ற கனவு எங்கள் பெற்றோர்களுக்கும் இருந்தது. குறிப்பாக எங்கள் அப்பாவிற்கு அது மிகவும் இருந்தது. ஆரம்பக் கல்வி கற்கும் போது நாங்கள் மூவரும் எங்கள் வீட்டில் இருந்து பள்ளிக்கூடத்திற்கு தினமும் நடந்துதான் செல்வோம், நடந்துதான் வருவோம். அன்றைய காலகட்டத்தில் சைக்கிள் கூட ஒரு ஆடம்பர பொருள்தான். காலப்போக்கில் அது அத்தியாவசிய பொருளாகி இன்று இயந்திர வாகனங்களின் பெருக்கத்தால் கண்காட்சி பொருளாகிவிட்டது. பள்ளிக்கூடத்திற்கு காலையில் செல்லும் போது சில நாள் அவசரமாக செல்வோம், சில நாள் மெதுவாகச் செல்வோம். நேரமாக புறப்பட்டோமா அல்லது காலதாமதமாக புறப்பட்டோமா என்பதை பொறுத்து அது இருக்கும்.
அந்த வாத்தியார் வருவாரா, இந்த வாத்தியார் வருவாரா, படித்தது ஞாபகம் வருமா, வராமல் போய் விடுமா, அந்த வாத்தியார் அடித்து விடுவாரோ, இந்த வாத்தியார் அடித்து விடுவாரோ என்ற பதட்டத்தில் தான் காலை நேரம் கடந்து போகும். சில சமயம் அந்த வாத்தியாருக்கு வயிற்றால போய்விட வேண்டும், இந்த வாத்தியாருக்கு காய்ச்சல் வந்து விட வேண்டும் என்று கடவுளை வேண்டுவதும் இருக்கும். மாலை நேரம்தான் மகிழ்ச்சியான நேரம். உற்சாகமாக வீடு நோக்கிச் செல்லும் நேரம். ஊரில் உள்ள எலந்த மரம், புளிய மரம், நெல்லி மரம், மாமரம் எல்லாம் பராக்கு பார்த்து இருப்பதை திருடி தின்று கொண்டு மகிழ்ச்சியாக வீடு வந்து சேரும் நேரம்.
சில சமயம் அந்தி மாலையிலும் அதன் பிறகு இரவாகியும் கூட பெரியவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஊர்க்கதை பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் எங்களை ஒத்த அக்கம் பக்கத்து பிள்ளைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆங்காங்கே கபடியும் நொண்டியும் ஆடிக்கொண்டிருப்போம். பெற்றவர்கள் பேசி முடித்து வீடு போகும்போது நாங்கள் எல்லாம் பிரியா விடை பெற்று வீடு வருவோம். அப்படி கழிந்த காலங்கள் எல்லாம் நினைவேடுகளில் இனிமை நிறைந்த பக்கங்கள்.
சனி ஞாயிறு விடுமுறை தினங்கள் எல்லாம் சந்தோஷ நிறைந்த பக்கங்கள். அன்றைய தினங்களில் எங்கள் அப்பாவும் அவரை ஒத்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களும் எலி வேட்டை, அணில் என்று கிளம்பி விடுவார்கள். சில சமயம் முயல் வேட்டைக்கும் போவார்கள். எலியை பிடிக்க வலையை வெட்டி குச்சி விட்டு உசுப்பும் போது எங்கிருந்தாவது எலி முட்டுமா என்று கைகளில் தடியை உசத்திக் கொண்டு உஷாராக நிற்பது உற்சாகமான நேரங்கள். எலி முட்டிவிட்டால் இதோ அதோ என்று பின்தொடர்ந்து ஓடி அதை அடித்து பிடித்து எடுப்பதெல்லாம் கொள்ளை இன்பம் தந்த தருணங்கள்.
சில சமயம் அப்படி உசுப்பும் போது பொந்திலிருந்து பாம்பு முட்டிக் கொண்டு வரும். எல்லோரும் குய்யோ முய்யோ என்று கத்திக்கொண்டு நாலா பக்கமும் தெறித்து ஓடுவோம். அப்போதெல்லாம் எங்க அப்பாதான் தைரியமாக தடியை எடுத்து அந்த பாம்பின் மீது போட்டு அதை கொன்று முடிப்பார். அப்போதெல்லாம் அவர்தான் எங்கள் ஹீரோவாக தெரிவார். சொல்லப் போனால் அந்த வேட்டை டீமிற்கு எங்களின் அப்பாதான் எப்போதும் தலைவர்.
சில விடுமுறை நாட்களில் எங்கள் அப்பா தலைமையில் ஆற்றுக்கு மீன் பிடிக்கச் செல்வோம். அந்த மீன் பிடிச் சென்ற காலம் எல்லாம் நெஞ்சில் நிறைந்த பக்கங்கள்.
இப்படிப்பட்ட சந்தோஷ நினைவுகள் எல்லாம் இன்றைய பிள்ளைகளுக்கு வாய்க்க வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. காலக்கொடுமைதான்.